மீனராசி எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரிங்க, அது வந்து நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. குறிப்பா அறிவாற்றல் அதிகமா இருக்கும். ஆனா அதை வந்து வெளியே காட்டிக்க மாட்டாங்க. மத்தவங்கள பேச விட்டு அவங்களுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் மிக்கவங்க. தெளிவான சிந்தனையும் புத்தி சாதுரியமும் கொண்டவங்க. இதனால மேக்சிமம் இவங்க நினைச்சதை வந்துட்டு காலதாமதம் ஆனாலும் அடைஞ்சிருவாங்க. தன்னுடைய குறிக்கோளை அடையிற வரைக்குமே உண்மையை மட்டுமே தூக்கி சுமந்துகிட்டு இருப்பாங்க. மீனராசிக்கிட்ட நீங்க பழக்க வழக்கம் வச்சுக்கிறீங்க அப்படின்னாக்க நீங்க உண்மையா இருந்தா மட்டும்தாங்க இவங்க கூட நட்பு தொடரும். மீனராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னாவே அந்த வீட்டுல ஏதாவது தப்பு தண்டை நடந்தது அப்படின்னாக்க முதல்ல இவங்க தான் கண்டுபிடிச்சிருவாங்க. இதனாலவே வீட்டுல இருக்கிறவங்க இவங்களை பார்த்தா கொஞ்சம் நடுங்கவும் செய்வாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க. தப்புன்னு தெரிஞ்சா அதுக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டாங்க. கற்பனை வளம் அதிகமா இருக்கும், கலையார்வம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு கெட்டவங்களை தள்ளி வைப்பாங்க, நல்லவங்களை தூக்கி பிடிப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மீனராசிக்கு இது நாள் வரைக்கும் வாழ்க்கை நிலைங்கிறது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமும் கண்ணீருமா தான் இருந்துச்சு. மீனம் அப்படின்னாவே தன்னுடைய அழுகைக்கும் தன்னுடைய தாகத்திற்கும் வெளியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மீன் அழுகிறது யாருக்கு தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் மீனராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தை வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. பத்து ரூபாய் இருந்தாலும் தன்னை சார்ந்தவங்களுக்கு செலவு செஞ்சுட்டு தான் கிட்ட இல்லைங்கிறத கூட வெளிப்படுத்தாம போயிடுவாங்க. ஆனா இவங்க சுத்தி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, இவங்களோட கஷ்டத்தை வெளியே காட்டாதனாலவே இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு கூட சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல இவங்க தனிப்பட்ட முறையில அழுகவும் செஞ்சிருவாங்க. என்னடா இது, நம்ம இப்படி பார்த்து பார்த்து எல்லாருக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நமக்குன்னு யாருமே அவன் வலிக்குதா வலிக்கலையா, தின்னானா திங்கலையா, இருக்கானா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் ரொம்ப வருத்தப்படக்கூடியவங்க தான். ரொம்ப வந்துட்டு பொறுமைசாலிங்க. இதனாலவே பல பேர் இவங்களுடைய பொறுமையை சோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து கண்ணீர் விட்டீங்க, கதறி அழுதாச்சு, நம்முடைய வாழ்க்கை நிலை மாறாதுன்னு கூட நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கு. நம்மளா கூட ஒரு நேரத்துல சொல்லுவோம், ஏதாவது தப்பு தண்டை நடந்துட்டா அட என்ன கிரகமோ தெரியலப்பா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரிதான். அதாவது கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து தாங்க நமக்கு நல்லதும் கெட்டதும். அப்படி பாக்குறப்ப நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால மீனராசிக்கு உங்களுடைய தலைவிதி நூத்துக்கு நூறு சதவீதம் மாறப்போகுது. அது நல்ல வகையில. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க. அதாவது சொந்த வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம், தொழில்ல வெற்றி, இது எல்லாமே சதுர்கிரக யோகத்தாலதான் நடக்க போகுது. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை தான் நாங்க சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். அந்த வகையில மீனராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெற போகுது. இது வந்து அரிய நிகழ்வா நாங்க ஜோதிடத்துல சொல்லுவோம். இந்த அரிய நிகழ்வுடைய தாக்கம் மீனராசிக்கு எப்படின்னா, ஏற்கனவே ராகு பகவான் மீனராசியில இருந்துட்டு வராரு. ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசில இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு. ஆல்ரெடி மீனராசியில சுக்கிர பகவான் உச்ச பலத்துல இருந்துகிட்டு வராரு. சுக்கிர பகவான் யார் ஒருத்தவங்க உச்ச நிலையில இருக்காங்களோ அவனுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கு போகும். அதே மாதிரி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன் பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. அங்க பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது புதன் பகவான் நீச்ச பங்கமா போறாரு. இது வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தையும் உருவாகி இருக்கு. இது மட்டும் இல்லாம மார்ச் மாதம் பதினாலாம் தேதி சூரிய பகவானும் மீனராசிக்கு பெயர்ச்சியாக போறார். இந்த சதுர்கிரக யோகத்தினால மீனராசிகளுடைய வாழ்க்கையில ஒரு விதமான ஆஹ் என்ன சொல்றதுங்க, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. எந்த ஒரு விஷயமானாலும் சரி திட்டமிட்டு செய்யக்கூடியவங்க, வைராகிய குணம் கொண்டவங்க. ஒரு விஷயத்த முடிவு செஞ்சுட்டீங்க அப்படின்னாக்கா அது மிகவும் சரியா இருக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பீங்க. அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க, தனக்கு சரின்னு பட்ட விஷயத்த மட்டுமே செய்வீங்க. மத்தவங்க சொல்றதை கேட்டுப்பீங்க, ஆனா தனக்கு என்ன சரின்னு படுறதை செய்யறதுனாலவே மத்தவங்க சொல்றது வந்துட்டு நூத்துக்கு நூறு சதவீதம் கேட்க மாட்டேங்கன்னே சொல்லி முடிக்கலாம். கட்டுப்பாடு கண்ணியத்தோட வாழக்கூடியவங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு அதிக அளவுல சந்திக்கிறதும் நீங்களா தான் இருப்பீங்க. நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி புலம்பி ரொம்ப மனசுக்குள்ள வருத்தத்தை மட்டுமே வச்சுட்டு இருந்த உங்களுக்கு, அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையும் திருப்தி இல்லாம இருந்திருக்கும். நீங்க பரிந்து போய் பேசினாலும் சரி, இறங்கி போய் பேசினாலும் சரி, இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு பாதகமாவே இருந்திருக்கும். அனைத்து சூழ்நிலையுமே போராட்டமாவே இருந்திருக்கக்கூடிய மீனராசிக்கு இனி ஒரு மாற்றம் வரப்போகுது. குறிப்பா என்ன முயற்சி பண்ணா சில தடையாவே இருந்திருக்கும் இல்லையா? இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் இப்ப சரியாக போகுது. குறிப்பா புதுசா வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, வீடு, கல்வின்னு எல்லா விதங்கள்லயுமே யோகம் வரப்போகுது. இந்த சுக்கிர பகவானே உச்சம் தான் உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகளை நல்ல பலனை கொடுக்க போகுது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுலயும் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. தொழில இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே நிவர்த்தியாக போகுது. லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் மீனராசிக்கு மாறப்போகுது. அதே மாதிரி மன சோர்வுல இருந்தவங்க எல்லாமே இந்த காலம் சாதகமான காலகட்டமா இருக்கிறதுனால வெளியூருக்கு போவீங்க, வெளிநாட்டுக்கு போவீங்க. அதற்கு தகுந்த மாதிரியான யோகம் உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வேலையில மாற்றம் வரும், உயர் பதவி பெறுவதற்கான யோகம் இருக்கு. உங்களுடைய கடினமான உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் அதற்கேற்ற பலனையும் பெற போறீங்க. திருமண வாழ்க்கையும் எதிர்பார்த்தபடி அமைய போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட அனுகூலமான சிறப்பான பலன்களை அடைய போறீங்க. பிடிக்காத வாழ்க்கையில இருந்தவங்க கூட அதுல இருந்து வெளியே வந்து நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை அமைச்சுக்க போறீங்க. குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்கு. இப்ப காதல்ல இருக்கிறவங்க திருமணம் செய்வதற்கான யோகம் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே வந்துட்டு இருந்து வந்த பிரச்சனைகள் இப்ப சரியாக போகுது. ஆல்ரெடி வந்து ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்துக்காக சிகிச்சை பெற்றுட்டே வந்தீங்களா, அதற்கு உண்டான இப்ப பலன் கிடைக்க போகுது. வண்டி வாகன மாற்றம் யோகம் இருக்கு, வீடு மாற்றக்கூடிய யோகம் இருக்கு. ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை நட்டு வாங்கி சொத்து சேர்க்க போறீங்க. குழந்தையுடைய கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பிள்ளையுடைய கல்விக்கு தகுந்தாற் போல சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அப்பப்ப கவனம் வச்சுக்கோங்க. தேவையான உணவு பழக்க வழக்கங்களை கட்டுப்பாடுகளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தூக்கம் இல்லாம இருந்து வந்த உங்களுக்கு இனிமேல் நல்ல தூக்கம் வரப்போகுது. நிம்மதியான வாழ்க்கை நிலை மாறப்போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தினால மத்தவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலைக்கு போக போறீங்க. அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலக போகுது. நிர்வாக திறமை, புத்திசாலித்தனத்தால வெற்றி பெற போறீங்க. கடனை அடைப்பதற்கான முயற்சிகள்ல ஈடுபட போறீங்க. எல்லா விதமான யோகத்தையுமே இந்த காலகட்டத்துல மீனராசி பெற போறீங்க. குறிப்பா தெய்வ நம்பிக்கை அதிகமா உங்ககிட்ட இருக்குது இல்லைங்களா? அதனாலவே இந்த காலகட்டத்துல ஆன்மீக காரியங்கள்ல அதிகமா ஈடுபடுவீங்க. குறிப்பா பணப்புழக்கம் நல்ல வகையில் இருக்க போகுதுங்க. உறவுக்காரருடைய வருகையினால வீட்டுல வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலை காண போகுது. முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் நிறைய பிறக்க போகுது. புதுசா ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வீங்க. மின்சார மின்சாதன பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. பிள்ளைகள் வழியில நீங்க பெருமை பெறக்கூடிய அளவுக்கு செய்திகளை கேட்க போறீங்க. திருமண முயற்சிகள் சாதகமா முடிய போகுது. மகளுக்கோ மகனுக்கோ நல்ல வரன் அமையும். குடும்பத்துல அப்பப்ப இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்களும் இப்ப மறைய போகுது. உற்றார் உறவுக்காருடைய உங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் மனத்தாங்கல்கள் மறைந்து குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்க போகுது. அதே மாதிரி குடும்ப விவகாரங்களை மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய தலையீடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ற மாதிரியே இருந்தாலும் கடைசியில இருக்கக்கூடிய பிரச்சனையை பெருசாக்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படுங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. சக ஊழியர்கிட்ட உங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காதுங்க. இதனால பெருசா அவங்க கிட்ட மெனக்கெட்டு நீங்க அப்படி இப்படின்னு உங்களை பத்தின எக்ஸ்பிளனேஷன் பண்ண வேணாம். எப்படி பார்த்தாலும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளே உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலனை கொடுக்கும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விட லாபம் அப்படிங்கிறது கூடுதலாக கிடைக்கும். அதே மாதிரி மறைமுக எதிரிகளாலும் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளும் மறைய போகுது. வியாபாரத்துல புதிய முயற்சிகள்ல வந்துட்டு நிறைய திட்டமிடலுக்கு அப்புறமா பண்ணுங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. உறவுக்காரங்கிட்ட இணக்கமான சூழ்நிலை காணப்பட போகுது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. இதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு நீ எதிர்பார்த்த சலுகைகள் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து அந்த நாள் முழுக்க முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருக்க நினைத்த காரியங்கள் கைகூடும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு காலத்துல பைரவருடைய வழிபாடும், பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு இன்னும் அதிகமான நல்ல பலன்களை கொடுக்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே அந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து ஒரு நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. இதுல பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் எந்த ஒரு வேலையுமே நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கூடிய உங்களுக்கு இனி எல்லா விதங்களையும் முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமா இருக்க போது. உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்றது உங்க வாழ்க்கையில் கூடிய பிரச்சனை, குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பம் எல்லாத்தையுமே வந்து போக்கடிக்க போகுது. குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ஏழு மற்றும் ஒன்பது மற்றும் பதினோராம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால அனைத்தையுமே சமாளிக்க போறீங்க. குடும்பத்திலும் இருந்து வந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணைக்கிட்டையும் இணக்கமான சூழ்நிலை உருவாக போகுது. அதே மாதிரி திருமண வயதுல இருக்கவங்க நல்ல வரன் அமையுங்க. ஒரு சிலருக்கு சொந்தமா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அதே மாதிரி வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கூடிய யோகமும் இருக்கு. செய்து வரக்கூடிய தொழிலையும் சரி, நீங்க பார்த்து வரக்கூடிய வியாபாரத்திலும் சரி லாபம் அதிகமா கிடைக்கும். புதிய முயற்சிகள் கூட இப்ப வந்து பழித்தமாகுங்க. குறிப்பா சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உடல்நிலையில எப்பவுமே கவனமா இருக்க சொல்லுதுங்க. வீண் செலவு அப்படிங்கிறது மறைய போகுது. வரவுல கவனமா இருங்க. வரவு செலவை கரெக்டா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு பண பிரச்சனை அப்படிங்கிறது துளியளவும் இருக்காது. அதே மாதிரி பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க.
இந்த காலகட்டத்துல உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது மும்முரமா இருக்கும். உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி செலவு செய்த நிலையை இப்ப வந்துட்டு தவிர்க்க போறீங்க. ஏன்னா பண வரவு உங்களுக்கு தாராளமா இருக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா மார்ச் மாதம் மூன்று பன்னிரெண்டு இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நீங்க எதிர்பார்த்த விட கூடுதல் நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். அறிவு மட்டும்தான் நமக்கு துணை. தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தாலும் அறிவை பயன்படுத்தணுங்கிறத ரொம்பவே தெளிவா வச்சிருக்க கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிதானமான செயல்பாடு வெற்றியை கொடுக்குது. உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனாலையும் அங்கேயே சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் இருக்கிறதுனால இது வரைக்கும் நீங்க அடைந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே மறையுது. இனி முன்னேற்றத்துல அடி எடுத்து வைக்க போறீங்க. பல வகைகள்ல உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உடல் நிலையில இருந்து வந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் விலக போகுது. அதே மாதிரி கூடவே இருந்து உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தின, அதாவது உங்களுக்கு குழி பறித்தவர்கள் எல்லாருடைய முகத்திரையும் கிள்ளிய போகுது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் விலக போகுது. ஜென்ம ராசிக்குள்ள உச்சமாக சஞ்சரிக்கூடிய சுக்கிரன் உங்க வரவை வந்துட்டு அதிகமாவே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. குரு பகவானுடைய பார்வையும் உங்களை வந்து சங்கடத்துல இருந்து பாதுகாத்து வைக்குது. முன்னேற்றமான பலன்களை உண்டாக்குது. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை போராட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு விடுவிக்க போகுது. ஒரு சிலருக்கு வந்து புதிய சொத்து சேரும். திருமண வயதிற்கும் தகுதிக்கேற்ற நல்ல வரன் அமைய போகுது. நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த வேண்டுதல் கூட இப்ப நிறைவேற போகுது. மனக்குழப்பங்கள் விலக போகுது. பெரிய மனுஷங்களுடைய ஆதரவு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல அதிக கவனம் செலுத்துறது நல்லதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசு வழி விவகாரங்கள்ல கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னாக்க எல்லா வகைகளிலும் நன்மை பயக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறு, மார்ச் மாதம் மூன்று, எட்டு, பன்னிரெண்டு இந்த நாட்களும் உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. ரொம்பவே நல்லதா நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆபத் சகாயேஸ்வரரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். தெளிவான சிந்தனை, புத்தி சாதுரியம், நினைக்கிறது நடக்கணும், அதுக்கு என்ன வழி? ஆனா நேர்மையை மட்டுமே கடைபிடிப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சாரிக்கிறதும் மாதம் முழுவதுமே சனியும் சூரியனும் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால பல வழிகள்ல உங்களுக்கு இருந்த செலவுகள் கட்டுக்குள்ள வருது. உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. மருத்துவ செலவுகளும் இல்லாமல் போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்திற்காக செலவுகள் அப்படிங்கிறது சுப செலவுகளாக மாறும். இந்த நேரத்துல வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மத்தவங்க சொல்ற ஆலோசனை கேட்கறது, பண ஆசையரால கையில கூடிய பணத்தை வந்துட்டு கவர்ச்சிகரமான விளம்பரத்தை நம்பி முதலீடு செய்யறது, இதெல்லாம் வந்து சுத்தமா தவிர்த்துடணும். அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இவருடைய பார்வையினால திருமண வயதுல இருக்கிற நல்ல வரன் அமையும். ஒரு சிலர் வந்து புதுசா வீடு கட்டி பால் காய்ச்சுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் இருந்தாலும் பணப்புழக்கம் வந்துட்டு அதிகமாவே இருக்க போகுது. குடும்பத்துல இருந்த தேவையற்ற மனக்குழப்பங்கள் விலகி குடும்பத்துல உற்சாகம் பெருக்கெடுக்க போகுது. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய தேவைகளையுமே பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போறீங்க. சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய சஞ்சரிப்பு அப்படிங்கிறது மத்தவங்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்கிறத உணர்த்துதுங்க. யாரையுமே இந்த நேரத்துல பகைச்சிக்காதீங்க. உங்களுடைய வழக்கமான வேலையில மட்டுமே கவனம் செலுத்துவது நல்லது. ஏதோ புதுசா முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல வந்துட்டு கால் வைங்க. அதே மாதிரி ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகுவும் சுக்கிரனும் உங்களுடைய ஆசைகளை அதிகமாக்குவாங்க. செல்வம் செல்வாக்கு அப்படிங்கிறது வேகமா செயல்பட வைக்கும். செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வருவதனால உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். ஆனா சிம்ம ராசி இருந்தா ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ தொழில் செய்றீங்களோ இல்ல ஒருத்தருக்கு கூலி வேலை பார்த்தாலும் சரிங்க, எல்லா விதமான செயல்பாடுகளே கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்பது எல்லா விதங்களையும் நன்மைகளை பயக்கும். அரசு வேலையில இருக்கிறவங்க அதிகாரிகளுடைய வழிகாட்டுதல்படி செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா நெருக்கடி இல்லாம சந்தோஷமா இருக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா மார்ச் மாதம் மூன்று, ஐந்து, பன்னிரெண்டு, பதினான்கு இந்த நாட்களை வந்து உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுப்பாங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது வந்து பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்துருக்கோங்க. இன்னும் கூடுதல் தகவல் சொல்லணும்னா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே கைகூடும். உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது பயன் தரக்கூடிய காரியங்கள்ல ஈடுபடுத்த வைக்கிறாரு. காரியங்கள்ல அனுகூலத்தை கொடுக்கிறாரு. உயர்ந்த அந்தஸ்துல இருக்கவங்க மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனசுல தைரியம் உண்டாகுது. தனாதிபதி செவ்வாயுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வந்து பணவரத்தை அதிகமா கொடுக்கிறாரு. வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்து தனாதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல நெருக்கடிகள் நீங்குது. குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரத்துல உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி அதை பத்தின அதிக யோசனை, அதுக்கப்புறம் தான் செயல்பாடு இருக்கணும். வேலை இல்லாதவங்களுக்கு புதுசா வேலை கிடைக்குங்க. ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், போதுமான வருமானம் இல்லைன்றீங்களா, முயற்சி பண்ணுங்க, நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சகஜ நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்குது. பிள்ளைகள் உங்க சொல்படி நடந்துப்பாங்க, அது உங்க மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி உறவுக்காரருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தலாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் காரிய அனுகூலம் உண்டு, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நகை நட்டு வாங்குவதற்கான யோகம் இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகுது. கலைத்துறையில இருக்கவங்க எல்லா பிரச்சனைகளுமே சுமூகமாக முடிய போகுது. வீண் முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. எதையுமே ஆராய்ந்து அதுக்கப்புறம் மட்டும் முடிவெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி வேகத்தை குறைச்சிக்கோங்க. விவேகமாக செயல்படுவது நன்மை கொடுக்கும். பணவரவுல உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் உங்களுடைய பணம் எங்கேயாவது இருந்தாலும் சரிங்க, அது உங்ககிட்ட வராம போகாது. குறிப்பா மீனராசி இந்த காலகட்டத்துல பெரியவங்களை பகச்சிக்காதீங்க. அவங்க பாராட்டுற மாதிரி நடந்துக்கோங்க. அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் எடுத்த காரியங்கள்ல கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வேலை செய்யற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற பலன் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த விட கூடுதலாவே கிடைக்கும். ஓகேங்களா? ஆனா எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி, மீனராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவருடைய தலையீடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு செய்யணும்.
ஓகேங்களா? அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தொழிற்கல்வியில ஆர்வம் உண்டாகும். திட்டமிட்டு படிக்கிறது எதிர்காலத்துக்கு உதவி செய்யும். திறமையுடன் செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா காரியங்கள்ல சாதிச்சுக்கலாம். அதாவது முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். பணவரத்து அதிகமாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் அகல போகுது. தடைப்பட்ட பண உதவிகள் இப்ப கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் விலகி அமைதி ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கு இருந்த மனக்கசப்புகள் மாற போகுது. விருந்தினருடைய வருகை இருக்க போகுது. குடும்ப செலவுகள் குறைய போகுது. பிள்ளைகளுடைய ஆலோசனை கேட்டு நடந்துப்பாங்க. தேவையில்லாத யாருக்கும் வாக்கு மட்டும் கொடுக்காதீங்க. குறிப்பா காரியங்கள் அந்த தடைகள் விலகுவதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் விலக போகுது. பணவரத்து கூடுவதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷத்தை உண்டாக்க போறீங்க. வழக்கு விவகாரங்கள், கோர்ட்டு கேஸு இது கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய தாய் வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சித்தர்களை வணங்கி வர மனக்கவலைகள் நீங்கும். எதிர்பார்த்த காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். நிலைத்த செல்வம் கிடைக்கும். செல்வாக்கு கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா வியாழன், வெள்ளி. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. ரொம்பவே நல்லது. ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோமா, அது எந்த நாட்கள்ல பண்ணலாம்னு நினைச்சாக்கா நீங்க வந்து வருஷம் முழுக்கவே இந்த வியாழன் வெள்ளிக்கிழமையை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, மீனராசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சதுர்கிரக யோகம் அப்படிங்கிறது உடைய தலைவிதியே நூத்துக்கு நூறு சதவீதம் அதிர்ஷ்ட காலமா மாத்தி வச்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. திரும்பவும் சொல்றேன், நாலு விஷயம். மத்தவங்களுடைய விஷயத்தை தலையிடாதீங்க. உங்களுடைய விஷயத்த மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. பொறுமையா செயல்படுங்க. கொடுக்கல் வாங்கல கவனம் இருக்கட்டும். எதை செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுக்கணும், செயல்படுத்தணும். இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா மீனராசிக்குடைய உயர்வு அப்படிங்கிறது அந்த கடவுளே நினைச்சாலும் தடுக்க முடியாது. குறிப்பா சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு வழிகாட்டும். வாழ்த்துக்கள்.